எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Digital Bharathi. So T N P S C group one exam நடக்க போகுது. இந்த எக்ஸாமில் நான் அட்டன் பண்ணுறதா வேண்டாமா அப்படின்றது பாதி பேருக்கு பெரிய டவுட்டாக இருக்கும். இந்த எக்ஸாம்னா நம்ம தகுதிக்கு ரொம்ப அதிகம், நம்ம போவே வேணாம், நம்மளாம் குரூப் ஃபோர் அளவுக்கு தான் தகுதியானவங்க அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க, சரிங்களா? இன்ஃபேக்ட் ஓரளவு இதில் உண்மை இருக்குது. குரூப் ஒன் எக்ஸாம் தான் tnpsc கண்டக்ட் பண்ணுறதுலேயே வெரி வெரி Toughest exam. அதுவும் ப்ரிலிமினரி தான். மெயின்ஸ் வந்து ஈஸியாக இருக்கும். நான் என்ன எதனால் ஈஸி அப்படின்னு நான் பின்னாடி சொல்கிறேங்க. ஏன் இது Toughest exam அப்படின்னா, நம்ம டூ ஹண்ட்ரட் கொஸ்டின் இதில் நம்ம அட்டன் பண்ண போகிறோம். எல்லாமே ஜிஎஸ் தான். ஜென்ரல் தமிழ், ஜென்ரல் இங்கிலீஷ் இல்லாததுனால என்ன ஆகிடும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். ஓகே, இந்த எக்ஸாமை நம்ம எழுத போகிறோம். எழுத போகிறதுக்கு முன்னாடி இந்த எக்ஸாமில் நம்ம என்ன பண்ணால் பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படின்ற விவரத்தை மட்டும் நான் சொல்கிறேங்க. நான் ஏற்கனவே எட்டு டைம் இந்த group one preliminary exam pass பண்ணியிருக்கேங்க. ரெண்டு டைம் மெயின்ஸும் பாஸ் பண்ணியிருக்கேன். இன்டர்வியூ தான் ஃபெயில் ஆகிட்டேன். ஓகே, இப்போ இந்த குரூப் ஒன் எக்ஸாமில் நான் இப்போ சொன்ன மாதிரி டூ ஹண்ட்ரட் ஜிஎஸ் கொஸ்டின் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ரொம்ப டஃப்பாக இருக்கும். த்ரீ ஹவர்ஸில் இதை கம்ப்ளீட் பண்ணவே முடியவே முடியாது. நீங்கள் ஒரு ஒரு முப்பது நாற்பது ஃபுல் டெஸ்ட்டாவது இதுக்கு முன்னாடி எழுதி இருந்தீங்க அப்படின்னா உங்களால் பண்ண முடியும். இப்போ கூட உங்களுக்கு ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அது மாதிரி கூட எடுத்துக்கும். ஸோ என்னன்னா, லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி நாலு page, one forty four pages மொத்தமாக போன டைம் வந்து கேட்ட கொஸ்டினோடைய மொத்தமாக இருக்க இருக்கக்கூடிய பேஜஸ் மட்டுங்க. ஸோ அவ்வளோ பேஜஸ் இது கேட்குறாங்க அப்படின்னா அப்போ ஒரு புக்லெட் மாதிரி இருக்கும். நீங்கள் போன உடனே முடிவு பண்ணிடலாம், இந்த எக்ஸாம் நமக்கு தேருவோமா தேர மாட்டோமா அப்படின்றத. ஒரு நூற்றி அறுபது பக்கத்தெல்லாம் கேட்டாங்க அப்படின்னா அதை நம்ம படித்து பார்க்கறதுக்கே ரொம்ப டைம் ஆகிடும் இல்லைங்களா? ஸோ அப்போ ரொம்ப சிரமமாக இருக்கும். ஓகே, என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ டூ ஹண்ட்ரட் ஜிஎஸ் கொஸ்டின் அப்படின்றக்கப்ப உங்களுக்கு ஒன் எயிட்டி மினிட்ஸ் தான் தருவாங்க இல்லைங்களா? நைன் நைன் ஓ கிளாக் உள்ளே விட்டுருவாங்க. நைன் ஃபிஃப்டீனுக்கு கொஸ்டின் பேப்பர் தந்துருவாங்க. டுவெல் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் நீங்கள் உள்ளே இருக்கலாம். உங்களுடைய அந்த ஏபிசிடி இந்த டோட்டல் கவுண்ட்ஸ்லாம் நம்ம போட்டு பார்க்கலாம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணி நேரம் உங்களுக்கு டைம் உள்ளே இருக்குது. ஸோ கொஸ்டின் பேப்பர் தந்த உடனே அதை நீங்கள் பிரித்து படிக்க ஆரம்பிக்கலாம், சரிங்களா? எதையும் மார்க் தான் பண்ணக்கூடாது. நைன் தேர்ட்டிக்கு ஆரம்பிக்கணும். ஸோ அதனால் அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸை எஃபெக்டிவாக யூஸ் பண்ணிக்கோங்க. எந்தெந்த கொஸ்டினுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரியுதோ அது எல்லாத்தையும் நல்லா கவனமாக எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ நான் பர்சனலாக நான் கிளாஸாக இருந்தால் நான் வேறு ஏதாவது சொல்லுவேன் நான். ஸோ இப்போ நீங்கள் இதை ஃபுல்லாக வந்து என்ன ஆன்சர் வருது அப்படின்றத நல்லா கவனித்து குறித்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ அந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸை ரொம்ப எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுங்கள். த்ரீ ஹவர்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இப்பயே இருக்குது. அப்புறம் கடைசியாக இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம ஷேட் பண்ணுறதுல ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அதை நம்ம ஷேட் பண்ணலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்னென்னா, நம்ம நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, யூஸ்வலாக கொஸ்டின் பேப்பரை வாங்கின உடனே நம்ம எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்சு என்னென்ன ஆன்சர் தெரியுதோ அதெல்லாத்தையும் நான் வந்து கொஸ்டின் பேப்பர்லேயே மார்க் பண்ணிகிட்டே வந்துடுவேன். மார்க் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இதுலேயே அப்படி தான் போட்டிருப்பாங்க. ஆனால் என்னென்னா, நமக்கு ஒரு ஒரு கொஸ்டினுக்கும் ஆன்சர் பார்த்து நம்ம கோடிங் ஷீட்டில் போகிறதுக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு டாட் மட்டும் வச்சுட்டு வந்துடுவேன், என்னென்ன ஆன்சர் வருதோ. ஏன்னா நமக்கும் பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் வேறு வேறு தான் இருக்கும். கொஸ்டின் பேப்பர்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுலாம் வாய்ப்பே இல்லை, சரிங்களா? ஸோ நீங்கள் மட்டும்தான் உங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய எல்லா திறமையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரே நேரம் இதுதான். ஸோ நம்ம நான் இனிஷியலாக என்ன பண்ணுவேன், ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு one and half hours two ஹவர்ஸில் இரநூறு கொஸ்டினையும் வாசித்து அதில் எனக்கு என்னென்ன தெரியுதோ அதெல்லாத்தையும் ஒரு டாட் வச்சுட்டு வந்துடுவேன். ஒரு ஃபஸ்ட்டு நான் அந்த ஃபஸ்ட்டு ரீடிங் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாத்தையும் நான் ஷேட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஷேட் பண்ணிவிட்டு மீதி எனக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி மினிட்ஸ் இருக்கும். ஸோ தெரியாத கொஸ்டின் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் நான் ரவுண்ட் பண்ணி வச்சுட்டு வந்திருப்பேன். ஸோ அந்த கொஸ்டினை திரும்பியும் ரெண்டாவது டைம் பார்க்குறப்ப கொஸ்டின் பேப்பரையும் ஆன்சர் கீயும் ஒன்றா வச்சுட்டு அந்த கோடிங் ஷீட்டையும் ஒன்றா வச்சுட்டு அதுக்கு ஆன்சர் என்ன இருக்கோ அந்த ஆன்சரை அங்கே மார்க் பண்ணிட்டு நான் திருப்பி வந்து ஷேட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். இது இது மாதிரி நான் பண்ணிட்டு வர்றப்ப என்ன ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட அந்த த்ரீ ஹவர்ஸில் என்னால் இந்த இரநூறு கொஸ்டினுக்கும் ஓரளவு ஆன்சர் பண்ண முடியும். நம்ம வாட்ச் வச்சுட்டு தான் இருப்போம். அனலாக் வாட்ச் எடுத்துகிட்டு போங்க, டிஜிட்டல் வாட்ச் அலோவ் பண்ண மாட்டாங்க, சரிங்களா? ஸோ டவுட்டாக இருக்கிறத நீங்கள் மார்க் பண்ணிட்டு வந்துருங்க. திருப்பி ரெண்டாவது சைக்கிளில் நீங்கள் பார்க்குறப்ப அது வந்து என்னன்னா ஒரு சில கொஸ்டின் வந்து கண்டிப்பாக சுத்தமாக ஒன்றுமே தெரியாது. அது மாதிரியான கேள்விகள் ஒரு இருபது இருபத்தஞ்சு இருக்கும். யாருக்கு அப்படின்னா ஒன்றாவது ரேங்க் எடுக்க போகிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கே அப்படிதான் இருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக இதில் இருக்கிற எல்லாருக்குமே இரநூறுக்கு இரநூறு இந்த கொஸ்டின் பேப்பர் எடுத்த வரைக்கும் உட்காந்து எழுத சொன்னால் கூட எழுத வைக்க முடியாது, சரிங்களா? உங்கள் கையில் ஃபோன் கொடுத்து இதை எழுத சொன்னால் கூட உங்களால் இரநூறுக்கு இரநூறு மார்க் வாங்க முடியாது. ஒரு பத்து பதினஞ்சு கொஸ்டின் யாருக்குமே ஆன்சர் தெரியாம தான் இருக்கும். எல்லாரும் வந்து காமெடியாக கீ போடுவாங்க, சரிங்களா? எல்லாமே மாறும் பின்னாடி வந்து. லாஸ்ட் இயர் போட்ட குரூப் ஒன்னுடைய கீ வந்து ஃபைனல் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வித்தியாசம் இருந்தது. நிறைய கொஸ்டின் வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு கொஸ்டின் வந்து வித்தியாசமா இருந்தது. யார் தந்த கீயும் சரியா எடு எடுத்துக்கல, சரிங்களா? கொஸ்டின்னா அப்படிதான் இருக்கணும். காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்னா டேரெக்டாக கூகுள் பண்ணி நம்மளால எழுத முடியாத மாதிரி நம்ம கொஸ்டின் வந்து செட் பண்ணணும், ஓகேங்களா? Okay, so time management very very important. Time மேனேஜ்மெண்ட்ல எது ரொம்ப நம்ம டைமை கில் பண்ணோம் அப்படின்னா தெரியாத கொஸ்டின் தான். தெரியாத கொஸ்டின் நம்ம வந்து உட்காந்து என்ன பண்ணுவோம், சயின்டிஸ்ட் மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். ஒருவேளை இதுவா இருக்குமா, ஒருவேளை அதுவா இருக்குமான்னு தெரியல அப்படின்னா ஏதாவது பிஓ சிஓ போட்டுட்டு அடுத்த கொஸ்டின் போகிறதான் உத்தமம். ஏதோ ஓரளவு தெரியுதுன்னா யோசிக்கலாம். ஒண்ணுமே தெரியாததை அங்கே யோசிச்சு அங்கே ரிசர்ச் பண்ணி என்ன நீங்க பண்ண போறீங்க, தீசிஸை சப்மிட் பண்ண போறீங்க இல்லை இல்லைங்களா? ஓகே, ஸோ அடுத்து மேக்ஸ் வந்து ரொம்ப நேரம் எடுத்துக்கும். இருபத்தஞ்சு கேள்வி இருக்கு. ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின், ஒரு கொஸ்டினுக்கு ஒரு நிமிஷத்துக்கு மேலே நீங்க எடுத்துக்காதீங்க. ஒரு நிமிஷம் வாட்ச் வச்சுட்டு நீங்க கொஸ்டின் பண்ணுங்க, சரிங்களா? இல்லை பத்து கொஸ்டின் பத்து நிமிஷம் தான் அப்படின்னு நீங்க பண்ணுங்க. ஏதாவது ஒரு கொஸ்டின் ஒரு நிமிஷத்துக்கு மேலே போச்சுன்னா அப்படியே அப்ரப்டா விட்டுட்டு அடுத்த கொஸ்டின் நீங்க சால்வ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. நம்ம ரீசனிங்லலாம் நிறைய கேட்பாங்க. அதெல்லாம் வந்து இப்போ ஏபிசிடி ஆல்ஃபா நியூமரிக்கை வச்சு கேட்குறப்பெல்லாம் நமக்கு அதை கரெக்டாக சால்வ் பண்ண முடியாது, சரிங்களா? ரொம்ப நேரம் எடுத்துக்கும். ஸோ அது மாதிரியான கொஸ்டினை கடைசியாக கூட நீங்கள் பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரே ஒரு கேள்வி பத்து நிமிஷம் எடுத்துருச்சு அப்படின்னா கடைசியில் இருக்கிற ஒன்பது கேள்விகள் அது ரொம்ப ஈஸியான கேள்வியாக கூட இருக்கட்டும். பூமி எந்த அளவு சாஞ்சிருக்குது, இருபத்தி மூன்று டிகிரி, அதை கூட நம்ம இருபத்தி ஏழு டிகிரி அப்படின்னு நம்ம போட்டுருவோம். ஸோ அப்போ என்ன பண்ணணும், கஷ்டமா ஏதாவது ஒரு பார்ட் இருக்கு அப்படின்னா அதை கடைசியாக தள்ளி வச்சுக்கோங்க, பின்னாடி கூட பார்த்துக்கலாம், சரிங்களா? ஈஸியானதுல நம்ம எப்பயுமே நிறைய மார்க் எடுக்கணும். நமக்கு தெரிஞ்ச விஷயத்துல நம்ம எதுவும் தப்பு சில்லி மிஸ்டேக் பண்ணி மார்க் ஒரு அரை மார்க்கு கூட இழக்கக்கூடாது. தெரியாத விஷயத்துல இழக்கிறோம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு கொஸ்டின் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டுக்கே கஷ்டமான கொஸ்டின் தான், அதுக்கு நீங்க ஆன்சர் சரியா போட்டீங்க அப்படின்னா அது உங்களுடைய லக்கு, சரிங்களா? ஸோ அப்ப அந்த லக்கு ஃபேவர் பண்றதுக்காக நம்ம உட்காந்து அந்த கேள்வியை ரொம்ப நேரம் எடுத்துக்க கூடாது. ஓகே, ஸோ மேக்ஸு ரொம்ப கேர்ஃபுல்லாக பாருங்க. இருபத்தஞ்சு கொஸ்டினுக்கு முப்பது நிமிஷத்துக்கு மேலே போகவே கூடாது. அப்படி போச்சு அப்படின்னா கடைசியில் வரக்கூடிய நிமிடங்கள் ரொம்ப பதபதப்பாக இருக்கும். ஒரு நூற்றி எண்பது நூற்றி எண்பத்தஞ்சு தான் நம்ம போட்டிருப்போம். மீதி இருக்கிறதுக்கு என்ன ஆப்ஷன் போடவே தெரியாது. இது பிசின்னு அடிச்சுட்டு வருவோம் நம்ம. கடைசியில் வந்து என்ன ஆகிடும், கட் ஆஃப் மார்க் வந்து இப்போ ஒன் தேர்ட்டி ஃபைவ் இருக்குது, ஒன் ஃபார்ட்டி இருக்குது அப்படின்னா நமக்கு வருமா வராதா வருமா வராதா அப்படின்ட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதம் படிக்காமவே இருந்துருவோம். அப்புறம் இருக்கக்கூடிய மாதம் ஒரு மூணு மாதம் இருக்கும் மெயின்ஸ்க்கு. மெயின்ஸ்க்கு மூணு மாதம் வச்சுட்டு எதுவும் பண்ண முடியாது. ஸோ அப்போ கரெக்டாக ஒரு கான்ஃபிடென்ட்டோட நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணீங்கன்னாவே இந்த மேக்ஸையும் தெரியாத கொஸ்டினையும் ஓரளவு நம்ம டேக்கிள் பண்ணிட்டோம் அப்படின்னாவே இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நிறையா இருக்குங்க. அதே மாதிரி இப்போ நிறைய பேர் கடந்த ஒரு ஆறு மாசமா படிச்சுட்டு இருப்பாங்க. குரூப் ஃபோர் எக்ஸாம் கூட அதெல்லாம் எனக்கு வேணாம், குரூப் ஃபோர்ல நான் என்னோட லெவலுக்கே கிடையாது, அந்த எக்ஸாம்லாம் நான் எழுத மாட்டேன் அப்படின்னு நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து குரூப் ஃபோர்ல ரொம்ப டாப்பாக one eighty five one eighty two அது மாதிரி மார்க் போட்டவங்களாம் கூட இருப்பாங்க, சரிங்களா? ஸோ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இந்த எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ இந்த எக்ஸாம் கடைசி நேரத்தில் வரப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடி படித்த எல்லா விஷயமும் மறந்து போகிற மாதிரி இருக்கும். அது நேச்சுரலாக எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எல்லாருக்குமே அதான் நான் எடு நான் சொல்கிற ஒன்னாவது ரேங்க் எடுக்கிறவங்களுக்கு கூட அதே ப்ராப்ளம் இருக்கும், சரிங்களா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம யூஸ்வலாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம பத்து சப்ஜெக்ட் படிச்சிருப்போம். பத்து சப்ஜெக்ட்ல இருக்கக்கூடிய நம்ம படித்த எல்லா விஷயமும் நம்ம மண்டைக்குள்ள ஞாபகம் இருக்குதா அப்படின்ட்டு அப்பப்போ செக் பண்ணி பார்த்துட்டே இருப்போம் நம்ம. ஸோ அது கண்டிப்பாக ஞாபகம் இருக்கவே இருக்காது, இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எவ்வளோ பெரிய புத்திசாலியாக இருந்தாலுமே எல்லாமே மறந்து போவோம். ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன் ஏ வந்து என்ன சொல்லுது, ஆர்டிகல் ஃபார்ட்டி ஃபைவ் வந்து என்ன சொல்லும், ஃபார்ட்டி ஃபைவ்ல எந்த ஆக்ட் வந்து போட்டாங்க, two not two two thousand டூவில் எந்த அமெண்ட்மெண்ட் வந்துச்சு, நம்மளுடைய எல்னினோ வந்து எந்த பார்ட்டை வந்து அஃபெக்ட் பண்ணும், எல்னினோ எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து வறட்சியான காலம் அப்படின்ட்டு நம்ம எதை வந்து நம்ம சொல்றோம், சயின்ஸ்ல மைட்டோகாண்ட்ரியாவுடைய இப்போ முக்கியமான பணிகள் என்ன. ஸோ இது மாதிரி ஒரு ஒரு தடவையும் நம்ம ஏதாவது ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் பார்க்குறப்பயோ எல்லாத்தையுமே நம்ம புல் பண்ண பார்ப்போம், படிச்ச எல்லா விஷயமும் ஞாபகத்துக்கு வருதா அப்படின்ட்டு. இல்லைன்னா சும்மா இருக்காம நான் என்ன பண்ணுவோம், காந்தியடிகள் ஃபர்ஸ்ட் தண்டி மார்ச் போனப்போ கூட எத்தனை பேர் போனாங்க, ஆஹ் உப்பு சத்தியாகிரகத்துக்கு அப்ப கான் அப்துல் கஃபார் கான் எந்த இடத்துல உப்பு காய்ச்சினார். ஸோ இது மாதிரி ஒரு ஒரு விஷயத்த நம்ம யோசிச்சு பார்க்குறப்ப கண்டிப்பா மறந்து போயிடும், சரிங்களா? நீங்க இது வந்து என்னன்னா, நீங்க பெரிய ஒரு கடல்ல போய் அந்த கடல்ல இருக்கக்கூடிய எல்லா தண்ணியும் நான் எடுத்து குடிக்கணும் அப்படின்னு நினைக்க போறீங்க. ஆனா எக்ஸாம்ல உங்களுக்கு கேட்க போறது ஒரே ஒரு சொம்பு அளவுக்கு தான், சரிங்களா? வெறும் வெறும் இருநூறு கொஸ்டின் தான் கேட்க போறாங்க. அந்த இருநூறு கொஸ்டினுக்கு உண்டான ஃபேக்ட் மட்டும் அந்த எக்ஸாம் ஹால்ல உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வரும். நல்லா படிச்சிருந்தீங்கன்னா. நீங்க நினைக்கிற அளவுக்கு நீங்க இந்த எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வெளியே வரப்ப, ச்சே இந்த எக்ஸாமுக்காக இவ்வளவு படிச்சோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கும். அதாவது எக்ஸாம் ஹால் போறதுக்கு முன்னாடி ஐயோ நமக்கு ஒண்ணுமே படிக்கல அப்படின்ற ஒரு ஃபீலிங் போய் அந்த மூணு மணி நேரம் நீங்க வாஷ் பண்ணி வெளியே வரப்ப இதுக்கு இவ்வளவு நேரம் படிச்சோமா அப்படின்றத நல்லா படிச்ச எல்லாருமே ஃபீல் பண்ணுவீங்க, சரிங்களா? ரியலைஸ் பண்ணுவீங்க. ஸோ அவ்வளோதான். இந்த எக்ஸாம்ல நீங்க என்னன்னா நிறைய பேர் நம்ம நல்லா படிக்கல அப்படின்றதுக்காகவே எதுக்கு பஸ் சார்ஜ் வேஸ்ட் பண்ணிட்டு நம்ம போயிட்டு வரணும் அப்படின்றதுக்காக போகாம கூட இருப்பீங்க. ஏன்னா இந்த இதை பொறுத்த வரைக்கும் ப்ரிலிமினரி எக்ஸாம் தான் ரொம்ப டஃப்பான எக்ஸாம். மெயின்ஸ் அப்படி கிடையாது. மெயின்ஸ்ல இப்போ ஒரு ஆயிரத்தி எட்நூறு பேர் கூப்பிடுறாங்கன்னா வெறும் இருபது சதவீதம் பேர், அவ்வளோ கூட ஒரு முந்நூறு பேர் தான் ஒழுங்கா படிச்சு எழுதுறவங்க. முந்நூறு பேர்ல இருந்து தொண்ணூறு பேருக்கு வேலை கிடைக்குது. பார்த்துக்கோங்க, எவ்வளோ மூணு பேர்ல ஒருத்தவனுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும். நான் சொல்றேன் முந்நூறு பேர், முந்நூறு பேர் தான் உருப்படியா ஒழுங்கா உட்காந்து ஒன்பது பார்ட் இருக்கு அப்படின்னா, அதாவது ஒன்பது லெசன்ஸ் இருக்கு அப்படின்னா அதை எல்லாத்தையுமே படி, சப்ஜெக்ட் ஒன்பது சப்ஜெக்ட் இருக்குன்னா எல்லாத்தையுமே படிக்கக்கூடியவங்க ரொம்ப கம்மியான பேர் தான் இருப்பாங்க. நீங்க ஒரு பெரிய கோச்சிங் இன்ஸ்டியூட்ல இரநூறு பேர் சேர்ந்தாங்கன்னா கூட அதுல ஒழுங்கா கன்சிஸ்டண்டா மார்க் எடுக்கிறவங்க நாற்பது ஐம்பது பேர் தான் இருப்பாங்க. எல்லா டெஸ்ட்டும் யாருமே எழுத மாட்டாங்க. முப்பது டெஸ்ட் வச்சிருக்காங்க அப்படின்னா முப்பதை யாருமே எழுத மாட்டாங்க, சரிங்களா? ஸோ என்னன்னா ஆரம்பிக்கிறப்ப எல்லாருமே பயங்கரமா ஆரம்பிப்பாங்க. ஆனா முடிக்கிறது இருக்கு இல்லைங்களா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு சிலரால ஒரு சில டெஸ்ட்ல நல்லா ஷைன் பண்ண முடியும். ஆனா கன்சிஸ்டன்ட் பெர்ஃபார்மரா இருந்து கடைசி வரைக்கும் அதை கொண்டு வரவே முடியாது. ஸோ மெயின்ஸ் வந்து அதுதான். ஸோ மெயின்ஸ்ல வந்து நீங்க கரெக்டா பண்ணிட்டீங்க அப்படின்னா மெயின்ஸ் வந்து வெரி ஈஸி, சரிங்களா? மெயின்ஸ் வந்து இருக்கிறதுல ஈஸி. என்னன்னா உங்களுக்கு ஒரு ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கு, இங்கிலீஷ் மீடியம்ல நீங்க எழுதுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்கு. தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் பெரிய வித்தியாசம் இப்ப இந்த எக்ஸாம்ல இருக்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நம்பர் ஆஃப் பேப்பர் கம்மி ஆயிடுச்சு அப்படின்னாவே எவாலுவேட்டர் வந்து ரொம்ப திறமையானவங்களை போட்டுருவாங்க. அவங்களும் பார்த்து தான் திருத்துவாங்க. ஒரு நாளைக்கு குரூப் டூ எக்ஸாம்ல ஐம்பதாயிரம் பேப்பர் இருக்கு. ஒரு நாளைக்கு மூணாயிரம் பேப்பர் திருத்துறதுக்கும் ஒரு நாளைக்கு இரநூறு பேப்பர் திருத்துறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லைங்களா? இரநூறு கொஸ்டின் சொல்றேன் நான். ஸோ அப்ப தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் பாகுபாடு பெருசா இதுல இருக்காது. அடுத்தது வந்து என்னன்னா, யூஸ்வலா இந்த ஒரு ரெண்டு மூணு நாள் எக்ஸாம் முன்னாடி இருக்கிறப்ப நான் வந்து டீமாக படிக்க போகிறேன், குரூப் ஸ்டடி பண்ண போகிறேன், டிஸ்கஷன் பண்ணி படிக்க போகிறேன் அப்படின்ற கதையே வேணாம், சரிங்களா? இன்ஃபேக்ட் யாரோ ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஞாபகத்தில் இருக்கும். ஆனால் என்னன்னா அவங்க வந்து உங்களுக்கு தெரியாத விஷயத்துக்கு எதையா ஒன்று சொல்லிடுவாங்க. ஐயோ அது நீ படிக்கவே இல்லையா அப்படின்றவாங்க. அப்போ என்ன ஆயிடுவோம், நம்ம மென்டலி டிமோட்டிவேட் ஆயிடுவோம். ஐயோ நமக்கு நிறைய படிக்கல அப்படின்ட்டு. ஸோ அதனால உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் படிங்க. எக்ஸாமுக்கு ஒரு வாரம் முன்னாடியே மௌனம் மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப உத்தமம், சரிங்களா? உட்காந்து எல்லாத்தையும் போயிட்டு நான் அது படிச்சிட்டேன் இது படிச்சிட்டேன் உனக்கு அது தெரியுமா இது தெரியுமா அப்படின்ற மாதிரியான பேச்சுகள் வச்சுக்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த, அதாவது மற்றவங்களுக்கு தெரியாத விஷயம் உங்களுக்கு ஒன்று தெரியுது அப்படின்னா அதை போய் நீங்க ப்ரொஜெக்ட் பண்றீங்க அப்படின்னா உங்களை மடக்கிறதுக்கு அவன் தான் அதை ஒன்று கேட்பான், சரிங்களா? ஸோ அப்போ என்ன ஆயிடும், நம்ம எக்ஸாம் ஹால் போறதுக்கு முன்னாடியே மென்டலி ஐயோ நம்ம இன்னும் ப்ரிப்பேர் ஆகல போல அப்படின்ற ஒரு நினப்பு வந்துடும். ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான பார்ட் அப்படின்னா யூனிட் எயிட் அண்ட் நைனு, அப்புறம் மேக்ஸு, பாலிட்டி, ஐஎன்எம், இந்த அஞ்சு சாப்டர் மட்டும் நல்லா படிச்சுட்டு போங்க. அஞ்சு சப்ஜெக்ட்ல நிறைய கேள்விகள் கேட்பாங்க. நூத்தி நாற்பது கேள்விகள் இதுல இருந்து மட்டும்தான் வரும். இப்போதைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் நான் ஃபுல்லாக படிக்க போறேன் அப்படின்னு உட்காந்துலாம் படிச்சுட்டு இருக்காதீங்க. ஏதாவது இன்ஸ்டியூட் மெட்டீரியல் போடுவாங்க, அதை மட்டும் ஒரு தடவை கண்ணில் பார்த்துட்டு போங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்லாம் ரொம்ப முக்கியம். அதுல இருந்து நிறைய ஒரு மூணு நாலு கேள்வியாவது அதுல இருந்து கேட்பாங்க.
ஏதாவது இதில் வந்து மெட்டீரியல் ஏதாவது வைக்கிறதா இருந்தால் நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், நீங்கள் பாருங்கள், சரிங்களா? யூனிட் எயிட்லேருந்து நிறைய கேள்விகள் கேட்பாங்க. தமிழ்நாடு ஃப்ரீடம் ஃபைட் அதுலேருந்து நிறைய கேட்பாங்க. பெரியார்லேருந்து நிறைய கேள்விகள் வரும். தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய ரீசன்ட் ஸ்கீம்ஸ் கேட்பாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய பட்ஜெட் இப்போ கே கேட்பாங்க. பாலிசி நோட் கேட்பாங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுலேருந்து கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கோங்க. யூனிட் நைன் இதெல்லாம் யூனிட் எயிட்லேருந்து உங்களுக்கு வந்து திருக்குறள்லேருந்து மோஸ்ட்லி நிறைய கேள்விகள் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் ஸ்கூல் புக்லேருந்தே வரதில்லை, எல்லாம் வெளியிலேருந்து தான் வருது, சரிங்களா? பேசிக்காக நீங்கள் ஓரளவு தமிழ் படித்து நாலேஜ் இருந்தது அப்படின்னா ஈஸியாக நம்ம கெஸ் பண்ணி போட்ட முடியும், சரிங்களா? ஓகே, அது மாதிரி கல்ச்சர் பார்ட்டில் இந்த தொல்லியல் ஆய்வுலேருந்து ரொம்ப ஈஸியாக கேட்பாங்க. மொத்தமாகவே ஒரு நாலு பக்கமே நோட்ஸ் எடுத்து அதை ஃபுல்லாக படித்து முடிச்சிடலாம். ஸோ அதுலேருந்து நிறையா இருக்கும். என்னென்னா இந்த unit eight and nine overlap ஆகக்கூடிய சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் தமிழ்நாட்டில் என்னென்ன இருந்தது, வள்ளலார் பற்றி, அதுக்கப்புறம் ரெட்டைமலை சீனிவாசன் பற்றி, அயோத்திதாச பண்டிதர் பற்றி நிறைய கேள்விகள் நீதி கட்சியிலேருந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இதெல்லாம் வந்து இப்போ கடைசியாக நான் ஒரு டைம் ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னா உட்காந்து நான் எக்கனாமியில் மானிட்டரி பாலிசியும் ஃபிஸ்கல் பாலிசியும் படிக்கிறதுக்கு பதிலாக இது படிச்சிட்டா போதும், நம்மளால ஈஸியாக இதை மார்க் வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும். அதாவது நம்ம கடைசியாக படிச்சுட்டு போகிற விஷயங்கள் இப்படி கண்டிப்பாக அந்த எக்ஸாம் பேப்பரில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஹாப்பியாகி ஒரு நல்ல மூடுக்கு வந்து எழுத ஆரம்பிச்சிருவோம், சரிங்களா? அதே மாதிரி தான் பாலிட்டி ஐஎன்எம் வந்து பாலிட்டி நிறைய கான்செப்சுவலாக இருக்கும், சரிங்களா? கவர்னர்னா இதுதான் ரூல் இருக்கும். அந்த ரூல் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு டைம் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா அது மறக்கவே மறக்காது. சில நம்பர்ஸ் இருக்கும், ஆர்டிகல்ஸ் சிலது இருக்கும், அதை மட்டும் ஒரு தடவை நீங்கள் ப எடுத்து வச்சுக்கோங்க. என்னன்னா ஒரு ஹிண்ட்ஸ் மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சு படிச்சிருந்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ மெயின்ஸ் வந்து ரொம்ப ஈஸிங்க. ஒரு முந்நூறு முந்நூற்றம்பது பேர் தான் மொத்தமாகவே காம்படிஷனில் இருப்பாங்க. Preliminary toughest the toughest exam வந்து இதுதான், ப்ரிலிமினரி தான். ஸோ ப்ரிலிமினரியில் நீங்கள் கரையை தேறிட்டீங்க அப்படின்னா மெயின்ஸ் ஒன்றும் பெரிய சிரமமுமே கிடையாது. ரொம்ப ஈஸியாக நம்மளால் மெயின்ஸ் வந்து பாஸ் பண்ண முடிஞ்சிருங்க. ஓகே, இப்போ இந்த எக்ஸாமுடைய கட் ஆஃப் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் இயருடைய கட் ஆஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஜென்ரலுக்கு இருந்தது, பிசிக்கு ஒன் தேர்ட்டி ஃபைவ், எம்பிசிக்கு ஒன் தேர்ட்டி ஃபைவ் தான் இருந்தது. பாருங்க, பிஎஸ்டிஎம்க்கும் ஜென்ரலுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. இது அப்ஜெக்டிவ் டைப் அப்படின்றனால one thirty five one thirty அப்படின்ட்டு இருக்கு. அஞ்சு கொஸ்டின் தான் வித்தியாசம் அப்படின்றது இருக்கு. ஓகே, இந்த வருஷம் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக தெரியவே தெரியாது. எல்லாருமே சும்மா சொல்லுவாங்க, சரிங்களா? இந்த யூடியூபர்ஸ் வந்து என்ன சொல்லுவாங்க, நான் சொல்லித்தரது கேளுங்க, உங்களால் நூற்றி எழுபது எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து எழுதினார்னா நூற்றி ஏழு கூட எடுக்க மாட்டார். சி அதுதான். ஸோ என்னன்னா ஷாலோவான நாலேஜ் அப்படின்னு வச்சுட்டு எதையாவது ஒன்று பேசணும் அப்படின்ட்டு பேசுகிறாங்க. இது வந்து உண்மையிலே டஃப்பான எக்ஸாம். நீங்க ரொம்ப நல்லா இதுக்காக ஒரு ஆறு மாசம் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தா மட்டும்தான் உங்களால இந்த எக்ஸாம்ல நல்லா எழுத முடியும். என்னன்னா இந்த எக்ஸாம் நீங்க சும்மா நாச்சுக்கு நான் எழுதுறேன், நான் குரூப் டூ தான் கான்சென்ட்ரேட் பண்றேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அவங்களுக்கு அந்த மனநிலையிலேயே உள்ள போவாங்க. உள்ள போய் இந்த எக்ஸாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு வந்து நிறைய டீச் பண்ணியிருக்கோம். ஐயோ என்ன இப்படி இருக்கு, இனிமேல் இந்த எக்ஸாமே எழுத வேணாம், TNPSC நமக்கு வேணாம், நம்ம ஒதுங்கி போயிடலாம் அப்படின்ற அளவுக்கு சில பேர் வந்து மனநிலை அப்படின்றது வந்துடும். ஸோ அப்ப ஓரளவாவது ப்ரிப்பேர் பண்ணிட்டு கிடைக்கக்கூடிய நேரத்துல அதை ப்ரெஷ்அப் பண்ணிட்டு போய் ஒரு அப்ரோச் பண்ணி பாருங்க, சரிங்களா? சுத்தமா பிளாங்கா போனீங்க அப்படின்னா TNPSC உங்க முகத்திலே அடிச்சு நீ திரும்பி வரவே கூடாது இனிமேல் என்ன பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லி விட்டுரும். ஸோ அதனால ஓரளவாவது படித்ததை திருப்பி ஒரு தடவை பார்த்துட்டாவது போங்க. மோஸ்ட்லி நல்ல லீவ் எடுத்து கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கவங்க நல்லா லீவ் எடுத்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணி நல்லா டெஸ்ட் எழுதி வராங்க இல்லைங்களா, அவங்க கண்டிப்பாக அந்த எக்ஸாமில் ஷுவராக பாஸ் பண்ணிடுவாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறீங்களோ, இப்போ குரூப் டூ மெயின்ஸில் நான் ரொம்ப நல்லா பண்ணேன், டாப் ஸ்டேட் டாப்பராக வருவேன் அப்படின்னு நினச்சேன், ஆனால் நாட் ரீச்சில் வந்துட்டேன், அது மாதிரியான கதையும் இங்கே கிடையாது. நீங்கள் நல்லா பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மார்க் அப்படின்றது வந்துருங்க. சரிங்களா? ஓகே. ஸோ என்னன்னா, நிறைய பேர் வந்து என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, நான் வேலைக்கு போயிட்டு இருக்கிறேன், எனக்கு வந்து குடும்ப பாரம் நிறையா இருக்குது, கடன் வாங்கியிருக்கிறேன், ஃபினான்ஷியல் கன்ஸ்டெயின்ஸ் நிறையா இருக்குது, நான் அந்த அதெல்லாத்தையும் தாண்டி கொஞ்சம் நேரம் நான் படிக்கிறேன், அதை எஃபெக்டிவாக படிக்கிறேன், எஃபெக்ட் இல்லாத படிக்கிறேன். அவங்கள பொறுத்த வரைக்கும் எஃபெக்டிவாக இருக்கலாம், வெளியிலேருந்து பார்க்குறப்ப படித்தது லாய்க்கப்படாது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கலாம். என்னன்னா, இப்போ ஒரு காடு இருக்குது, அந்த காட்டில் ஒரு மான் இருக்குது, அந்த மானுக்கு வந்து கால் வந்து ஒரு ஊனமாக இருக்குது. அந்த மான் என்ன நினச்சிக்கும், சிங்கம் வந்தால் நம்மளை வேட்டையாடாது, ஏன்னா நான் கொஞ்சம் பரிதாபமான நிலைமையில இருக்கிறேன், என்னால் வந்து ஓட முடியாது சரியா, என்னை பார்த்து அது பரிதாபப்பட்டு வேற அனிமலை வந்து போய் பிடிச்சி தின்னுடும் அப்படின்னு நினைக்கும். ஆனால் அது உண்மை கிடையாது. சிங்கம் வந்தால் முதல்ல தாக்குறது எது ஊனமாக இருக்கோ அதுதான். சரிங்களா? ஸோ அது மாதிரி தான் இந்த tnpsc எக்ஸாமும் நீங்கள் நல்லா படித்து இல்லை அப்படின்னா அடித்து உங்களை துவம்சம் பண்ணி அடுத்த எந்திரிக்கவே விடாமல் பண்ணிடும். ஸோ என்னன்னா, நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கிறேன் அப்படின்ட்டு நீங்களே உங்களை நம்ப வைப்பீங்க. இந்த நேரத்தில் நான் வந்து புத்திசாலியாக நம்ம ஃபீல் பண்ணுவோம். என்னன்னா, கிடைக்கிற நேரத்தில் படித்து நம்ம இவ்வளோ மார்க் எடுக்கிறோமே அப்படின்ற மாதிரி ஒரு நினைப்பு இருக்கும். ஆனால் இந்த பொது வெளியில சந்தைக்கு வரப்ப நீங்கள் விற்கிறீங்களா விற்க மாட்டீங்களா அப்படின்றத tnpsc ஈஸியாக முடிவு பண்ணிடும். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பெஸ்ட்டாக இருக்கலாம், ஆனால் இந்த tnpsc மொத்த போட்டியாளர்கள் நடுவில் நீங்கள் எங்கே இருக்கிறீங்க அப்படின்றது தான் முக்கியம். ஸோ தொடர்ந்து படிங்க. நன்றிங்க.